பாப்பாவுக்கு பசி வந்துச்சாடி? பாப்பா பிள்ளைக்கு பசி வந்துச்சா? சாப்பிடுங்க. ஆ, வீடு இன்னைக்கு தானே தொடச்சி விட்டுச்சு. நார வைக்கணுமில்ல வீட்டை. தட்டில் வச்சு சாப்பிட்டா உங்கள் கௌரவத்தை குறைஞ்சிருங்களா தலைவரே? சாப்பிட்றா, அது எதுக்குடா கீழே போட்டு தொலைவிட்டு இருக்க? ரெண்டுமாங்குழி மண்டையா? அடே சாப்பிட்றாடே. ஆ என்னங்கடா டே தம்பி டூம்ஸ் மண்டையா? சண்டே ஸ்பெஷலாடா? நமக்கு டெய்லி ஸ்பெஷல் தான். சண்டே என்ன ஸ்பெஷல்? ஆட்டம் போட்டுட்டு வந்திருக்குது பார்த்தீங்கள. பொங்கலுக்கு பளபளப்பு பாண்டி ஆகிட்டோம் நாங்கள். யாரும் எங்களை பார்த்து குளிக்க குளின்னு சொல்லக்கூடாது. பார்த்தீங்களா தம்பி மண்டையை காட்டு, பொட்டுக்கிட்டு மஞ்சள்லாம் வச்சுருக்கோம் காட்டு. பார்த்தீங்களா நேர் மஞ்சள் வச்சுருக்கோம். எப்படி? அடே தட்டில் இருக்கு சாப்பிட்றா. பார்த்தீங்களா மண்டையில் மஞ்சள் பளபளன்னு இருக்கா? பொங்கலுக்கு வெள்ளையடித்த மாதிரி. எங்களுக்கெல்லாம் பொங்கல் வந்துருச்சு. பொங்கலோ பொங்கல் தான். ஏசாமி என்னங்க பிள்ளை அறிவு களஞ்சியம். பள பள பளன்னு இருக்க வீட்டை எப்படி பளபளன்னு ஆக்கணும்னு மயிலோ கிட்ட தான் கற்றுக்கணும். எங்க மயிலோ சார்? மயில்குட்டி மயிலு தங்கம் அழகு பிள்ளையாடி, ஆட்டுக்குட்டி பிள்ளையா, செல்ல பிள்ளையா நீங்கள்? எந்த சைடு சாப்பிட்லாம்? வாட்டமாக நமக்கு எது இருக்கோ அதான் சாப்பிடணும். ஏசாமி நல்லா சாஃப்டாக வந்திருக்காடி. அக்கா நல்லா குக் பண்ணி கொடுத்துருக்கேனா? எத்தனை மார்க் கொடுப்ப 10க்கு? ஒரு 2 3. ம் ஏடி தங்கப்பிள்ள அறிவு களஞ்சியம், அறிவு களஞ்சியம். வாழை பாருங்களேன், ஸ்ட்ரைட்டாக இருக்குது இன்றைக்கி. ஸ்ட்ரைட்டாக இருக்கே, கொஞ்சம் கூட வளையாமல். What happen தங்கப்பிள்ள? வச்சோ பசி பிள்ளைக்கு. பார்த்தீங்களா மஞ்சள் எப்படி பள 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 பளன்னு மஞ்சள் வச்சுருக்கோம் நாங்கள். பொங்கலோ பொங்கலுக்கு, பொங்கலோ பொங்கல். பொங்கல் சாப்பிடுவியாடி மயிலு? சிக்கனில் பொங்கல் வச்சிங்கன்னா சாப்பிடுவேன். மற்றபடி சக்கரை பொங்கல் வெண்பொங்கல்லாம் எனக்கு பிடிக்காது. வேணால் நீங்கள் சிக்கனில் பொங்கல் ஃபிஷ்ஷில் பொங்கல் வச்சு பழகிக்கிங்க அப்படின்னு சொல்கிறான். ஏன்டா தம்பி அதெல்லாம் பிரியாணி தான்டா பண்ண முடியும், பொங்கல் எப்படிடா வைக்கிறது, வெய்ங்கடா அப்படிங்கிறீங்க. ஏன்டா தம்பி மயிலெல்லாம் பெரிய அப்பாட்டாக்க மாட்டேன், நாங்களாம் சிக்கன் பொங்கல் தான் சாப்பிடுவோம், இல்லாட்டி ஃபிஷ் பொங்கல் சாப்பிடுவோமே ஒழிஞ்சு வெண்பொங்கல் சக்கரை பொங்கல்லாம் சாப்பிட மாட்டோம். ஏசாமி என் பட்டுட்டி அழகு பிள்ளை அறிவு களஞ்சியம், எந்த ரெஸ்பெக்ட்டும் கிடையாது, ஒரு ரெஸ்பெக்டே கிடையாது அக்காவுக்கு கூப்பிட்டா. கருக்கு முறுக்கு மட்டும்தான் ரெஸ்பெக்ட்டு. ஏசாமி அறிவு, அறிவு களஞ்சியம், அறிவு களஞ்சியம். இருங்க, நான் சீரியஸாக சாப்பிட்டுட்ருக்கேன், சும்மா டிஸ்டர்ப் பண்ணிட்டு. ஏசாமி அப்படியே சாப்பிட்டு வீட்டில் க்ளீன் பண்ணி விட்டு போயிடுவீல. ஏண்டி பட்டுநாயி பட்டு தங்கம். ம் தம்பி படம் பார்க்கலாமா இன்னைக்கு? ஊர் சுத்தாமல் இருக்கியா? படம் பார்க்கலாமா? சண்டே ஸ்பெஷல் படம் பார்க்கலாமா? ம் நாங்களாம் ரவுண்ட்ஸ் தான். ஏசாமி என் அப்புக்குட்டி ஆட்டுக்குட்டி பையா, ஆட்டுக்குட்டி சாப்பிட்றியே. ஆ வல்லு வதக்குன்னு சாப்பிட்டா தான் ஆகும். குழந்த பிள்ளையாட்டம். ஆ ஊருக்குள்ளே பேசிக்கிறாங்க, உனக்கே 4 குழந்த இருக்குதுன்ட்டு, மயிலோ பிளே பாய் அப்படின்ட்டு. உண்மையா சொல்லு? ம் நல்ல பையன்தாண்டி, தங்க பையன் தானே? ஆ செல்லப்பிள்ளை வெள்ளைக்கட்டி. டேய் சாப்பிட்றேன். அடங்கொய்யாலே, ஒரு பீஸை இவ்வளோ நேரம் சாப்பிட்றியான், சுறுசுறுப்பே இல்லாத பையன் ஆயிட்டியான். வயிற்றுக்கு சாப்பிடு நல்லா. மெதுவாக மென்று கடிச்சு சாப்பிடு, ஒன்றும் அவசரம்லாம் இல்லை. அப்படி சாப்பிடுங்க. நாங்கள் பிள்ளை சூப்பெல்லாம் குடிக்கணும்டி. ஊர் சுற்றுறதுக்கு தெம்பு வேணுமா வேண்டாமா? யாராவது துரத்தணும் ஓடுறதுக்கு தெம்பு வேணுமா வேண்டாமா? மக்கள்லாம் அப்படி தான் இருக்கிறாங்க. அதனால் நம்ம தான் நம்ம உடம்பு பார்த்துக்கணும். சரியாடி பட்டுட்டி தங்கப்பிள்ள அறிவு களஞ்சியம், அறிவு ஆட்டுக்குட்டி.
ஆட்டுக்குட்டி தங்கம், இங்கே பாருங்க, வாழை பாருங்க, ஆளையும் மண்டை சைஸையும் பாருங்க. சரி, அதை விட்டுட்டு இதில் இருக்கிறத எடுத்து சாப்பிடு. பெரிய அப்பா டக்கர் மண்டையன், அதை விடு. இங்கே இத்தனை பீஸ் இருக்குது, இதில் எடுத்து சாப்பிடு. கீழே இருக்கிறதவே தான் பார்க்கறது. மஞ்சள் பூசும் வெண்ணிலவே. பார்த்தீங்களா, மண்டையில் மஞ்சள் பாருங்க, அழகாக இருக்குல்ல. மஞ்சள் பருக்கான். அதை குர்றா, இந்த இதை சாப்பிட்றா, இதில் சாப்பிட்றா. ஆ சாப்பிட்றீ. அதுக்குள்ளே நாங்கள் டயர் என்ன இங்கே இருக்குதுடி. இந்தா இந்தா இந்த இங்கே இந்தா இந்த பீஸு. ஆ ஐயே, வர வர என்ன ஆச்சு? சாப்பிட்ணுன்னு தெரியுதா இல்லையா? ஆ ஏ பெருக்கா மண்டையா, இந்த ஈரல் ஈரல் சாப்பிடு. இந்தா ஈரல் ஈரல் டி, ஈரல் சாப்பிடுங்க பாரு. இந்தா தம்பி ஈரல் சாப்பிடு, இந்தா ஈரல் சாப்பிடு. இந்த ஈரல் வயிற்றுக்கு நல்லது, சாப்பிடு. சாப்பிடு. பார்த்தீங்களா என்ன லொல்லுன்னு? இதுக்கு இருக்க லொல்லு யாருக்கும் இருக்காது. சரி, என்னமோ சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு, க்ளீன் மீன்ஸ் நீ ஒன்றும் விலைக்கெல்லாம் கழுவ வேண்டியதில்லை. ஓ இல்லை இல்லை சொல்கிறேன், நீங்கள் பண்ண மாட்டீங்க, அது வேறு. க்ளீனாக இதை ஃபுல்லாக க்ளீனாக சாப்பிட்டு போகணுங்கிறேன். ஓகேவா தலைவரே? சொகுசு தலைவரே, சொகுசு குட்டி. இங்கே வாங்க, சைடு வால் ஆயிடுச்சு இப்போ, நேர் வால். ஏங்க தலைவரே? தலைவர் தலைவர் அழைப்பற ஆரம்பம். சரி, அவர் சாப்பிட்டோம், நம்ம ஏன் டிஸ்டர்ப் பண்ணணும்? இப்போ தான் தெரியுதாங்கிறீங்களா? சும்மா உங்களுக்காக லைவ் வேறு வரல இல்லை, அதனால் ஒரு வீடியோ.